குரு பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் மூலமாக நிறைய லாபத்தை தரப்போகிறார். உங்களுக்கு பிராப்தம் இருந்தது அப்படின்னா கரெக்டாக வீடு, கல்யாணம், நல்ல வேலை, நல்ல தொழில் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக செட் பண்ணி கொடுத்துருவார். சனி பகவானுடைய வேலை தான்.
ராகு என்ன பண்ணுறார்? சேட்டைகளை உருவாக்குவார். நான் ஏன் தப்பு பண்ணக்கூடாது? இத்தனை வருஷமாக கரெக்டாக இருந்து நான் என்ன கிழிச்சிட்டேன்? தேவையில்லாத ஏதாவது ஒரு கேரக்டரை வீட்டுக்கு கூட்டு வந்து பிஸ்னஸில் தான் பார்த்துக்கிறாங்க, நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
ஒரு மருந்து மாதிரி குரு வரப்போகிறார். ஏன் அப்படின்னா உங்க சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிடுவார். அப்ப கரெக்டா குரு உங்க ராசியை பார்ப்பார். அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம். அப்ப குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்யும். குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஏழரை சனி காலம் அதுவாக இருந்தால் கூட இப்போ உங்களுக்கு வந்து பாதசனின்னு சொல்லக்கூடிய இந்த கடைசி இரண்டரை வருடங்கள் அது நடக்கிறது. ஆனாலும் ஏழரை சனி காலத்துலேயும் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்க போகிறது கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டால் குரு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். பஞ்சம குரு அப்படிங்கிறது ஐந்தில் குரு வந்து கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ஒரு கிஃப்டட் டைம் இது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்கிறார்? அவருடைய பார்வை மூலமாக சனி பகவான் நீங்கள் ஏழரை சனி காலத்துல தான் இருக்கோமான்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ண போகிறார். என்ன பிரச்சனை வந்தாலும் நமக்குன்னே செஞ்சு வச்ச மாதிரி யாராவது வந்து காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இப்போது சனி இரண்டில் இருக்கிறார், ராகு வந்து உங்களுடைய லக்னத்திலே இருக்கிறார், கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். சரி, ஏழாம் இடம் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து குரு பார்வை இல்லை, சுப பார்வை இல்லை அப்படிங்கிறதுனால லக்னத்து மேலே குருவுடைய பார்வை பதிகிறது, லக்னம் ராசி மேலே குருவுடைய பார்வை படுறது. இதை விட வேறு எதுவுமே வேண்டாமே. அப்போது குரு பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் மூலமாக நிறைய லாபத்தை தரப்போகிறார்.
ஐந்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பதினோராம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசியை பார்க்குறார், ராசி லக்னத்தை பார்க்குறார். அப்போது என்ன செய்வாருன்னா, பல பேருக்கு திருமண முயற்சி அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகும். முக்கால்வாசி நம்ம பார்த்தோன்னா விளையாட்டாக சொல்கிறது உண்டு, ஏழரை சனி காலத்தில் தான் திருமணமே நடக்கும்னு. அது உண்மைதான். உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான அந்த எப்படி உங்கள் லைஃப் போகணுமோ உங்களுக்கு பிராப்தம் இருந்தது அப்படின்னா கரெக்டாக வீடு, கல்யாணம், நல்ல வேலை, நல்ல தொழில் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக செட் பண்ணி கொடுத்துருவார் சனி பகவானுடைய வேலை தான். அது எல்லாமே இந்த ஏழரை சனி காலத்தில் அமையும் நிச்சயமாக. ஆனால் அதை ஆரம்பித்து ஒரு பிரச்சனைன்னு இருந்ததுன்னா அதுவும் நடக்கக்கூடிய காலமாக தான் இது இருக்கும். அப்போ திருமண முயற்சி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மனம் போல மாங்கல்யம்னு சொல்கிற மாதிரி உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியான வரன் அமையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதை மறுப்பதற்கில்லை. பல பேருக்கு அந்த முதல் திருமணத்தின் மூலமாக சந்தோஷம் இல்லை, நாங்கள் வந்து மறு திருமணத்திற்கு முயற்சி பண்ணுறோம், ஏதாவது லீகல் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்தது, டிவோர்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் அடுத்த இதுக்கு பார்க்கணும் அப்படின்னா இது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு என்ன செய்ய போகிறார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த மறுமணம் ஒன்பது பதினொன்றை பார்க்கும்போது மறுமணம் அப்படிங்கிற அந்த முயற்சிகள் பலிதமாகும். நம்ம மனசுக்கு அது மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். உங்களுடைய ராசி லக்னத்தையும் அவர் பார்க்குறார், திருப்தி ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால இது நாள் வரையில வந்து தொழில் முயற்சிகளில் எனக்கு வந்து எந்த விதமான பலனுமே இல்லை அப்படின்னா இப்போ தொழில் மூலமாக நல்ல தன தனம் கிடைக்கும், நல்ல பெரும் தனம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு மனமும் உடலும் நல்ல தெளிவு பெறும் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே வந்து இப்போது நல்ல சரியாகி உடம்பு சுகம் நல்லாயிருக்கும். அப்போது மனசும் உடம்பு தெளிவாச்சுனாலே நம்ம வந்து ஆளே ஒரு புது கலகலப்பாக புது ஆளாக நீங்கள் மாறுவீங்க. சனி பகவான் வந்து கும்பராசிக்குள்ளேருந்து உங்களை பல விதத்துலேயும் அழுத்தி நிறைய இதில் முட்டுக்கட்டை போட்டார். நிறைய பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வந்திருக்காது, வேலை கிடச்சிருத்துங்கிற மாதிரி ஓரலாக இருக்குமே வெர்பலாக இருக்குமே ஒழிய அது ஆர்டர் கையில் வந்திருக்காது. அதெல்லாம் இப்போ வரும். அதே நேரத்தில் ஒரு சொத்துக்காக நாங்கள் வந்து ஒரு வீடு கட்டுற முயற்சி பண்ணி அதை அப்படியே கிணத்துல போட்ட கல்லாக இருக்குது, அது நல்லபடியாக நடக்குமா அப்படின்னா அதெல்லாம் மளமளன்னு விருத்தியாகும். ஸோ என்ன முயற்சிக்காக நம்ம அடுத்த ஒரு இது எதிர்பார்த்துன்னு இருக்கோமோ, ஒரு முயற்சி செய்து அடுத்த லெவலுக்கு எப்படி போகும்னு எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் அதிசாரமாக அவர் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல போய் உட்காரும்போது அங்கிருந்து அவருடைய பார்வை பலன் மூலமாகவே பல நல்லதை பண்ணுவார். ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு என்ன செய்வார்னா உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை. பத்து பன்னிரெண்டு இரண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சுப விரயத்தை பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு சொத்து சேர்க்கையை கொடுப்பார். இல்லைன்னா ஒரு சுப விரயத்தை பண்ணி உங்களுடைய தொழிலுக்காக ஒரு நல்லதொரு விரயமாக்கி அதன் மூலமாக உங்களுக்கு தன வருவாயை பெருக்குவார். தொழிலுக்கு வந்து நம்ம ஒரு முதலீடு போட்டால் தான் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும், எனக்கு அது நல்லா லாபகரமாக இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறதுக்கே நம்ம வந்து நேரம் பார்த்து பயந்துண்டு தயங்கின்னு இருப்போம். அதெல்லாம் இப்போ நம்ம பண்ணிக்கலாம். அப்போ செய்யறது மூலமாக என்ன ஆகும், உங்களுடைய தொழிலுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னு அது போகும்போது நல்ல ப்ராப்பராக அவுட்புட் கிடச்சி அது வந்து ஒரு பணமாக மாறி உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். அப்போ நான் பண்ணுற விரையும் கூட எனக்கு ஒரு லாபத்தையும் ஒரு பண வருவாயும் சேர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்குங்கிறது நல்ல விஷயம் தானே. அதனால கும்ப கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் வந்து இந்த இரண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துன்னு இருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். இரண்டில் அமர்ந்து கொண்டு அவருடைய சனியுடைய பார்வை எங்கே விழறதுங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். சனியும் என்ன பண்ண போறார் அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு உங்களுடைய திருப்தி ஸ்தானம்ங்கிற பதினோராம் இடத்தை பார்ப்பார். இப்போ குரு வந்து ஐந்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஒன்பது பதினொன்று லக்னத்தை பார்க்குறாருன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி சனியுடைய பார்வையும் அதே பதினோராம் இடத்திற்கு பண்ணுறது. ஸோ அப்போ அவர் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் ஏதாவது தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் அதில் ஏதாவது சிக்கல்களை கொடுத்தா கூட குரு பகவானுடைய பார்வை பலன் மூலமாக நீங்கள் அதை சமாளிச்சுன்னு வெளியில் வந்துடலாம். அதனால் தொழில் வந்து எனக்கு முடங்கி போச்சு, அதில் போட்டது வந்து சரியாக போகலை அப்படிங்கிற விஷயம்லாம் இனி நடக்காது. ஸோ நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். அதே போல் நான் எனக்கு நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து எனக்கு வருமானம் நல்லபடியாக வருமா, இப்போ வேலை செஞ்சுருக்கேன் எனக்கு வந்து இன்னும் பணம் ஏதோ எனக்கு கைக்கு வந்து சேரலை அப்படின்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்துடும் கட்டாயமாக. ஏன்னா குரு லாபத்தை பார்க்கும்போது நமக்கு ஏதாவது வர வேண்டிய பணம் நிலுவைத் தொகை ஏதாவது இருந்தது ஒரு இடத்துல அப்படின்னா அது வேலை செஞ்ச இடமா இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு எனக்கு அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் வரலை அப்படின்னு நினச்சா கூட அது எல்லாமே இப்போ தகுந்த முறையில் உங்களுக்கு கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒரு வேலை மூலமாக மனசில் திருப்தி, அது கன்ஃபார்ம்டாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுடைய உழைப்பை போட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல திருப்தி கிடைக்கும். அதே நேரத்தில் அது பணமாகவும் மாறும். அப்போது தனமும் உண்டு, மன திருப்தியும் உண்டு அப்படிங்கிறத கன்ஃபார்ம்டாக எடுத்துக்கலாம். அதனால் கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த ஏழரை சனி காலத்தில் நம்ம இருக்கோமேங்கிற அந்த பயம் உங்களுக்கு கடுகளவும் வேண்டாம். ஏன்னா நிச்சயமாக நீங்கள் அதை வந்து சமாளிச்சுன்னு போக முடியும். ஆனால் என்னென்னா ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா தடாலடியாக ஒரு பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் உங்களை மூக்க நுழைக்க வைப்பார். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவு அங்கே ஆப்போசிட்லேருந்து உங்களுக்கு அந்த ஒத்துழைப்பு உடனே கிடச்சிடாது. ஏன்னா இப்போ குருவும் ஆறில் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அடுத்தவர் ஆறாம் இடத்திற்கு போகும்போது என்ன ஆகும்னா கூட இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்போ அந்த ஒரு அந்த ஒரு ஒரு குழுவாக நம்ம சேர்ந்து செய்யக்கூடிய வேலை அப்படிங்கும்போது அது அவ்வளோ பெருசாக பலன் கொடுக்காது. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஏழில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் அப்படின்னா களத்திரம், நம்மளுடைய பார்ட்னர்ஷிப்பு, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற வகையில் சில மனக்குறையை கொடுப்பார். அதில் சந்தேகமே கிடையாது. லக்னத்திற்கு வேணால் குருவுடைய நீங்கள் வேணால் நல்ல விதமான எண்ணங்களோட நீங்கள் வந்து அதை ஓகேன்னு எடுத்துன்னு போவீங்க. ஆனால் உங்களுடைய ஆப்போனண்ட் அதே மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அதனால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிறரை நம்பி பெரிய முதலீடுங்கிறத இப்போ பண்ணாதீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்காக நீங்கள் நல்லதாகவே நினச்சி செஞ்சால் கூட உங்களுக்கு அதனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஸோ குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லாபங்களோ அந்த நல்ல விஷயங்களையோ நீங்கள் அழகாக உங்களுக்கு வச்சு அனுபவிச்சுக்கோங்க. நீங்கள் கரெக்டாக அதில் இருந்துக்கோங்க. ஸோ அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஏதாவது செய்ய போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ வேண்டாம். ஏன்னா ஏழில் இருக்கக்கூடிய கேது வந்து அதைத்தான் செய்வார். பிறர் மு பிறர்னால நமக்கு வந்து ஒரு நம்மளோட எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கும், ஆனால் ஆப்போனண்ட் அப்படி இருக்க மாட்டாங்கங்கிறது தான் ஒன் லைன் இதில். அதனால் கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும். சனி பகவானால் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள்ங்கிறது நீங்கள் எதுவும் பார்க்க மாட்டீங்க.
ப்ரொவைடட் உங்களுடைய தசாபுக்தி ஓரளவு நல்லா ஒத்துழைச்சது அப்படின்னா ஈஸியாக இந்த காலத்தை நீங்கள் கடந்து போயிடலாம். அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு, கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லாவே இருக்குது. கவலையே பட வேண்டாம். எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான். யாருக்கெல்லாம் குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி என்பது ஏற்படும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு கூடிய தனாதிபதி ஐந்து கூடிய யோகாதிபதி வீட்டிற்கு செல்லுகிறார். பணம் பல வழிகளில் வரும். எங்கேயாவது பணத்தை கொடுத்து லாக் ஆயிருக்கீங்க, திருப்பி தரவே இல்லை, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் யோகத்தை அள்ளி தருகிறார். அஞ்சில் இருக்கிற குரு பகவான் அஞ்சிலிருந்து அஞ்சாம் பார்வையா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம். அஞ்சிலே குரு வந்து விட்டார், ஒன்பதை பார்க்கிறார், பாக்யஸ்தானம், பாக்கியம் அதிகமாகிறது, அதிர்ஷ்டம். அஞ்சில் இருக்க குரு பகவான் ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடமாகப்பட்ட பாக்கிய லாபஸ்தானத்தை பார்த்து விட்டார். குரு அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதை பார்த்துட்டார், அடுத்து பதினொன்னை பார்த்துட்டார், அடுத்ததாக உடம்பை பார்க்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒன்றாம் இடமாகப்பட்ட உடம்பை பார்க்கும்போது என்ன ஏற்படுகிறது என்றால், உடலில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போகிறது. முக்கியமான விஷயமே அதுதான். ஏற்கனவே உடம்புல ராகு இருந்து என்ன பண்றார்? டைவர்ஸ், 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 எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் உருவாக்கிட்டே இருப்பார். இந்த ராகு தான் டைவர்ஸ்க்கான காடு. உலகத்திலே நண்பர்களே, ராகு உடம்புல இருந்தால் யாராக இருந்தாலும் டைவர்ஸ் ஆயிரும். ராகு பேரே டைவர்ஸ் காடுன்னு பேர். ஏன்னா டைவர்ஸ் எல்லாம் டைவர்ஸ் அல்ல. ராகு உடம்புல உட்காந்து பண்ற டைவர்ஸ் எல்லாம் எப்படின்னா, நியாயமான டைவர்ஸுங்கிறது தேவையான விஷயம். இந்த கும்பராசிக்கு நடக்கக்கூடிய டைவர்ஸுங்கிறது எப்படின்னா, சேட்டை. உடம்புல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்றார்? சேட்டைகளை உருவாக்குவார். நான் ஏன் தப்பு பண்ணக்கூடாது, இத்தனை வருஷமாக கரெக்டாக இருந்து நான் என்ன கிழிச்சிட்டேன், வாழ்க்கையில் முதன் முறையாக இந்த ராகுங்கிற பாம்பு மனசுக்குள்ளே வரும். ஒரு அழகான க கதை நண்பர்களே, இதை மட்டும் பார்த்துக்கோங்க, அதை சொல்லி முடிச்சிடுறேன். குரு உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த எண்ணங்கள் போயிடும். அதான் சூப்பராக குழந்தை பிறக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய தீய குணங்கள். ஒரு பெரிய குரு இருந்தாராம், சரியா? அந்த பெரிய குரு என்ன பண்ணாராம், அவருக்கு வந்து சின்ன சாதாரண குருக்கள் ஒரு மூணு பேர் இருந்தாங்களாம். ஒரு ஆசிரமத்தை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். இந்த குருலாம் யாருன்னா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பெரிய குருலாம் இருந்திருக்காங்க. இப்போ இந்த சின்ன குருமார்கள் மூணு பேரும் சேர்ந்து என்ன கேட்டாங்களாம், அந்த பெரிய குருமார்கிட்ட கேட்டாராம், ஏங்க எங்களுக்கும் ஆச்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆச்சு, மடத்தை கூட்டி பெருக்கி க்ளீன் பண்ணி மடத்தை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு யாராவது லேடிஸ் இருந்தால் போடுங்க, போட்டிங்கன்னா நாங்கள் வந்து மடத்தை பத்திரமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அந்த பெரிய குரு என்ன பண்ணாராம், சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி விருந்து வச்சாராம், எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு. என்ன திடீர்னு குரு விருந்து வைக்கிறாருன்ட்டு அந்த பெரிய குரு, மொட்டை குரு அவர் தான், அவர் வீட்டுக்கு போனாராம். அந்த பெரிய குரு என்ன பண்ணாரா, சாப்பாடு நிறைய நிறைய உப்பு உப்பு உப்பாக கொட்டி வச்சிருக்கார். சாப்பாட்டில் உப்பு, ரசத்தில் உப்பு, எல்லாத்துலேயும் உப்பு. என்ன இவ்வளோ உப்பாக சாப்பிட வைக்கிறார் குருன்ட்டு சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணார், ஒரு ரூமில் மூணு பேரும் போய் படுக்க போகும்போது ரூம் கதவை பூட்டிட்டார் பெரிய குரு. ஐயோ கதவை தட்டி தட்டி பார்த்துருக்காங்க, என்ன கதவை திறக்கவே இல்லை. குருவே கதவை திறங்க கதவை திறங்கன்னா கதவை திறக்கவே இல்லை. இந்த மூணு பேரும் உள்ளே மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, உப்பு நிறையா சாப்பிட்டதால தாகம், ஓவர் தாகம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பக்கத்தில் ஒரு பானை இருந்திருக்கு. அந்த பானையில் சாணி கரைச்சி வச்சுருந்துருக்காங்க. அப்போது ஒருத்தர் போய் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சாணி கரைச்ச தண்ணியை கொஞ்சமாக குடிச்சிட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறார், இங்கே வர, இங்கே தான் இருக்குது அந்த தண்ணி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, இதை குடிச்சிரு, குடிச்சிட்டீங்கன்னா என்ன ஆகும், உயிரை காப்பாற்றிக்கலாம். இதே மாதிரியே மூணு பேரும் மாற்றி மாற்றி விடியறதுக்குள்ளே அந்த பானையில் இருக்கிற மொத்த தண்ணியும் குடிச்சிட்டாங்க. எல்லாம் சாணி கரைச்ச தண்ணி காலையில் வாசல் தெளிக்கிறதுக்கு வச்சுருந்தது. பெரிய குரு காலைல வந்து கதவை தட்டியிருக்காரு. திறந்த உடனே என்ன இந்த மாதிரி பூட்டிட்டு போயிட்டீங்களே அப்படின்னு உடனே இவர் கேட்டிருக்காரு, உள்ள அந்த சாணி கரைச்சி வச்ச தண்ணி இருந்தது அது எங்கே அப்படின்னா, இல்லை நைட்டு நீங்கள் போட்டு பூட்டிட்டு போயிட்டீங்க, ஒரே தாகம், அதனால் அந்த தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டோம், அதனால தான் நான் உங்கள் மடத்தில் உங்கள் மூணு பேரை மட்டும் வச்சுருக்கேன், வேறு யாரையும் புதுசாக போடலைன்னு சொன்னாராம். அந்த மாதிரி கும்பராசிக்காரங்க தேவையில்லாத ஏதாவது ஒரு கேரக்டரை வீட்டுக்கு கூட்டு வந்து பிஸ்னஸில் தான் பார்த்துக்கிறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி புதுசாக பணிக்கு நியமிச்சிருக்கேன், நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் போதும். ஆண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க, பெண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க. ஸோ குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குது. ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயமாக இந்த குரு இருப்பார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
கும்ப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஏழரை சனினால இந்த ஜென்ம சனி அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாடா படுத்தி எடுத்திருக்கும். ஒரு மருந்து மாதிரி குரு வரப்போகிறார். ஏன் அப்படின்னா உங்க சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிடுவார். அப்ப கரெக்டா குரு உங்க ராசியை பார்ப்பார். அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பாக்குறார். இது கும்ப ராசிக்கும் எடுத்துக்கலாம், கும்ப லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். அப்போ ஐந்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள்ல பெரும் பணம் வரும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், நிறைய பேரினுடைய நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு ராசியை பார்த்தால் நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, ஸ்பிரிச்சுவல் லைன்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுப்பது, தெய்வ அனுகிரகம், கூடவே தெய்வங்கள் இருந்து காப்பாத்தும் அப்படிங்கறத இந்த அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு உண்டான பலன். ரெண்டாவது அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம். அப்ப குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்யும், குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய இழந்திருந்தாலும் கூட இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது இரண்டுங்கிறதா வந்து பண வரவு, ரெண்டாம் இடம் தான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி. அப்போ ஒருத்தர் பொருளாதாரம் பணம் இருந்தாலும் ஒரு நிம்மதி இருக்கும் இல்லையா? அப்ப அவர் அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியாகி ஐந்துக்கு வரும் பொழுது அதீத லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு அதீத லாபங்கள், மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, தங்கம் சேருவது, நகை சேருவது, அதே போல பாத்துட்டீங்கன்னா வெள்ளி சேருவது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பொருள் வாங்குவது, இதெல்லாமே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து இந்த அதிபதிகள் இந்த இடத்துல இருந்தால் நடக்கக்கூடிய பலன் நம்ம சொல்றோம். அடுத்தது குரு பாருங்க, உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, லக்னத்தை பார்ப்பாரு, அடுத்தது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ ஒன்பது பதினொன்னு தொடர்பு ஏற்பட்டாலே எது மாதிரி இருக்குங்க? பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து மூலமாக லாபங்கள் கிடைப்பது. இது போல இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இந்த குரு மூலமாக நல்ல லாபத்தையும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இதெல்லாமே ஒரு பொதுவா கொடுத்தாலும் கூட இப்ப நான் சொல்லக்கூடியது படி இந்த சார்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அது ரீதியாக உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ முதல்ல சனி பகவான். இந்த சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டுக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, பெயர், புகழ், மதிப்பு, ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, ஒரு டிரான்ஸ்பர் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இத்தனை நாள் வந்து உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் அவமானப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, தலை குனிஞ்சிருப்பீங்க. ஆனால் சனி குருவை பார்க்கக்கூடிய காலகட்டத்தை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். ஆனா உங்களுக்கு சனி லக்னாதிபதியாக இருக்கிறதுனால பெயர் புகழை கொடுக்காம போகவே மாட்டார். அப்ப அவரே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு பயணத்தின் மூலமாக பண வரவு, நன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை சொல்றோம். அப்ப தீர்த்த யாத்திரை செய்வது, கோவில் கட்டுமான பணிக்கு உதவி உதவுவது, இது போல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி. இவரை குரு பார்த்தால், குரு செவ்வாயை பார்த்தால் பொதுவா சொல்லக்கூடிய பலன் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு மங்கள யோகம், வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, உயர் பதவிகள் கிடைப்பது, சூப்பர்வைசிங் பண்றதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் பண்றது, ஒரு ஸ்டேஜ் ஒரு படி அதிகமா வர்றது, இதெல்லாமே குரு செவ்வாயை பார்த்தால் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவா நடக்கும். அதே போல உங்க ராசிக்கு அவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஆகிறதுனால நிச்சயமாக காரியங்கள் கைகூடி வருவது, நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது. அதே போல அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் கிடையாது, கர்மாவை சொல்லக்கூடியது. உங்க முற்பிறவியினுடைய கர்ம மூட்டை என்ன அப்படிங்கறத பார்க்கிறதா அந்த பத்தாம் இடமும் பத்தாம் இடத்து அதிபதியும். அப்ப அவர் செவ்வாயா இருக்கிறதுனால அஹ் உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த தோஷங்கள் இருக்குங்க, இந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இல்லைங்களா. இந்த காலகட்டங்கள்ல செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க போய் வழிபாடோ பரிகாரங்களோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது பலிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதீத நன்மைகளையும் உங்களுடைய பாவங்கள் விலகி அது யோகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில நல்ல லாபங்கள், புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள், தொழில புதிய நண்பர்களுடைய தொடர்பு, புதிய கிளைகள் ஏற்படுத்திக் கொள்வது, தொழில ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. தாய் மற்றும் தந்தை இவங்க இருவருமே உங்களுக்கு சுக்கிரன் தான் கொடுக்க போகிறார். அப்போ பொதுவா பாருங்க, குரு சுக்கிரனை பார்த்தால், குரு சுக்கிரனை ஜாதகத்துல பார்த்தாலே கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். சேர்க்கையோ பார்வையோ இருந்தா கண்டிப்பாக இந்த பிறவில அவங்களுக்கு பணத்துக்கு குறைவே இருக்காது. தெய்வ கடாட்சம் உள்ளவங்க, லட்சுமி கடாட்சம் உள்ளவங்க, லக்ஸரியா வாழக்கூடியவங்க, எங்க போனாலும் பெயர் புகழோட இருப்பாங்க. விழுந்தாலும் கூட உடனே எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குரு சுக்கிரனை பார்த்தால் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு பொதுவா ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட ஜாதகத்துல உங்களுக்கு குரு இந்த காலகட்டங்களை பார்த்து விட்டால் நிச்சயமாக தாயினுடைய சொத்துக்கள், தந்தை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அவர்கள் மூலமாக வரக்கூடிய உதவிகள், நன்மைகள் இதெல்லாமே கிடைக்கும். வீடு, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் தனிப்பட்ட முறையில நீங்க வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல ஆரோக்கியம், தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவுகள் குறைவது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி சொல்றதுனால உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல குரு அமைஞ்சு வருவது, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நண்பர்கள் மூலமாகவோ ஒரு குருமா குருநாதர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, புதன் பகவான். இந்த புதனை குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், குடும்ப ஒற்றுமை. ரொம்ப வருஷமா குலதெய்வம் தெரியாம இருக்கு, குலதெய்வம் தெரிஞ்சும் எங்களால் வழிபாடு பண்ண முடியல, குலதெய்வ கோயிலுக்கு போனாலே பிரச்சனையா இருக்குது, என்ன பிரச்சனைனே தெரியல அப்படின்னு நிறைய குலதெய்வம் சார்ந்த குறைகள் இருந்தால் நிச்சயமாக இந்த புதனை குரு பார்த்து விட்டால், இந்த குருவை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் குல தெய்வம் உங்க வீட்டுல வாசம் பண்ணும், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும், குல தெய்வம் தோஷம் விலகி அது யோகமாக மாறும், குடும்பத்துல குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டங்கள் பெறுகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த குரு புதனை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல. அப்ப அவரே எட்டாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜ யோகங்கள், அஹ் பினாமி பணம், பிளாக் மணி வர்றது, ஷேர் மார்க்கெட் மூலமாக சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் வர்றது, இதெல்லாம் எட்டாம் இடம் தான். அப்ப இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த குரு புதன் சேர்க்கை அப்படிங்கறத நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஸ்டார் போட்டுக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த வரன் நீங்க நினைத்து பார்க்கிறத விட நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கண்டிப்பா திருமணம் நடந்தே தீரும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதுல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே விலகி புதிய கிளைகளோ புதிய பிரான்ச்சஸோ அதுல இருந்து ஒரு புதிய புதிய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது உங்க தொழில் ரீதியாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏழாம் இடங்கிறது வியாபாரம்னு சொல்றோம். அப்ப வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அதீத பண வரவுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இது எல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தி படி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா நான் சொல்வதை விட இருநூறு மடங்கு கூட உங்களுக்கு ஜாதகத்துல பலன் கிடைப்பது, நல்ல பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.